Praise the Lord. இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான அருமையான நல்ல வேளைக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். இந்த அதிகாலை நேரத்தில் கர்த்தருடைய சமூகத்தில் நிற்கக்கூடிய நல்ல பாக்கியத்தை ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். அவருடைய இரக்கங்கள் மிகவும் பெரியவைகளாக இருக்கிறது. ஆண்டவருடைய அன்பை அதிகம் அதிகமாக நாம் ருசித்து அவருக்கு பிரியமானவர்களாக நாம் காணப்பட வேண்டும். இந்த காலை வேளையிலே நம்முடைய சிந்தனைக்காக புலம்பல் புத்தகம் மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு வசனங்கள். ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார், அவர் சஞ்சலப்படுத்தினாலும் தமது மிகுந்த கிருபையின்படி இறங்குவார். ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார், அவர் சஞ்சலப்படுத்தினாலும் தமது மிகுந்த கிருபையின்படி இறங்குவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், இந்த தேவன் என்றென்றைக்கும் நம்மை கைவிடுகிற தேவன் அல்ல. இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையை பார்க்கும்போது நெருக்கமும் கஷ்டமும் பலவிதமான போராட்டங்களும் உண்டாகும்போது அவர்கள் வாழ்க்கையிலே ஆண்டவரை நோக்கி ஜெபித்து காத்திருப்பார்கள். ஆனால் அவர்கள் எதிர்பார்க்கிறது போல விடுதலைகளை காண முடியவில்லை என்றால், ஐயோ எனக்கு என்றைக்கும் இப்படிதான், என்றைக்கும் இப்படிதான், சாகிறது வரை இப்படிதான் என்றெல்லாம் சொல்லி ஆம் தங்களை தாங்களே வருத்தப்படுத்திக் கொள்வார்கள். ஆனால் அப்படி நாம் இருக்கக்கூடாது. ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிடுகிற தேவன் அல்ல என்கிறதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் நித்தியமான இரக்கங்களால் உன்னை சேர்த்து கொள்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆகவே ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார். அவர் சஞ்சலப்படுத்தினாலும் தமது மிகுந்த கிருபையின்படி இறங்குகிற தேவன். அவர் இரக்கமுள்ள கர்த்தராக இருக்கிறார். அவர் இறங்குகிற தேவன். மோசே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறான், உன் தேவனாகிய கர்த்தர் மன உருக்கமுள்ள தேவனாய் இருக்க இருக்கிறபடியினாலே அவர் உன்னை கைவிடவும் மாட்டார், உன்னை விட்டு விலகவும் மாட்டார், உன்னை மறக்கவும் மாட்டார் என்கிறார். ஆம், இந்த காலை வேளையில் உங்களை கைவிடாதவர், உங்களை விட்டு விலகாதவர், உங்களை மறக்காதவர் உங்களோடு கூட இருக்கிறார். ஆகவே தைரியம் கொண்டு ஆண்டவருக்காக காணப்படுங்கள். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போம். வார்த்தையில் உண்மையுள்ளவராயிருக்கிற எங்கள் பரிசுத்த பிதாவே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த நல்ல காலை நேரத்துக்காக நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிறது. ஆச்சரியமான நன்மைகளை உம்முடைய பிள்ளைகளுக்கு தந்து நடத்தும். நீர் என்றென்றைக்கும் கைவிடுகிற தேவன் அல்ல ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு ஒப்பாய் இவர்களை மகிழ்ச்சியாக்குகிற தேவனாயிருக்கிறீர். அவ்விதமான ஆசீர்வாதம் இந்த காலை வேளையில் உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவர் மேலும் உண்டாகட்டும், பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.